வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய தகவல்களும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சிம்பிளான ரெசிபீஸும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது, கண்டென்ட் பிடிச்சிருந்தது, இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போது ரீசெண்டாக பக்தி பதிகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி ஆரம்பித்தோம் இல்லையா? இப்போ மூணு வாரமாக அதை நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதாவது தமிழ் திருமுறைகள்லேருந்து நமக்கு உபயோகமான பதிகங்களும் பாடல்களும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் இல்லையா? பக்தி பாடல்களும் பதிகங்களும். இந்த அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து kolaru pathigam பாடல் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு கதையை வந்து சொல்லணும். அதாவது ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து சமண மதம் வந்து தழைத்தோங்கி இருந்ததாம். சைவமும் இருந்தது, கூடவே சமணமும் ரொம்ப தழைச்சோங்கி இருந்ததாம். அப்போது பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த ஒரு பாண்டிய மன்னனோட மனைவி அரசியார் வந்து மங்கையர்க்கரசி அப்படிங்கிறவங்க வந்து திருஞான சம்பந்தரை வந்து மதுரைக்கு அழைச்சாங்களாம். ஏன்னா நீங்கள் இங்கே வந்து பதிகங்கள் பாடுங்க, இங்கே வந்து பதிகங்களை பாடி சைவ சமயத்தை வந்து நீங்கள் வந்து தழைத்தோங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்தாங்களாம். அதனால வந்து திருநா திருஞான சம்பந்தரும் அதுக்கு ஒத்துக்கிட்டு புறப்பட தயாரானாராம். அப்போ வந்து அந்த டயத்தில் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருமறைக்காடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தங்கியிருந்தாங்க. அப்போ திருநாவுக்கரசர் சொன்னாராம், இன்னைக்கு வந்து கிரகநிலைகள்லாம் வந்து சரியில்லாமல் இருக்குது, அதனால வந்து நீங்கள் உங்களோட பயணத்தை கொஞ்சம் தள்ளி போட முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அதுக்கு திருஞான சம்பந்தர் சொன்னாராம், நம்மளை மாதிரி சிவனையே தொழுதுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து கிரகங்களோ நட்சத்திரங்களோ எந்த விதமான கெடுதலும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த kolaru pathigam பாடினாராம் அவர். அதாவது இதில் வந்து பதினோரு பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலும் வந்து நம்மளை மாதிரி சிவ சிந்தையிலேயே இருக்கிறவங்களுக்கு, சிவபக்தியில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரகங்கள்னால கெடுதல் வராது, நட்சத்திரங்கள்னால கெடுதல் வராது, மற்ற எந்த விதமான பயம் கிடையாது, நமக்கு வந்து முப்பெரும் தேவியர்களும் துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடலும் இந்த மாதிரியே சொல்லிட்டு வருவார். இந்த மாதிரி முதல் பாடல், அதில் வந்து இந்த kolaru pathigam முதல் பாடல் ஸ்பெசிஃபிக்காக இந்த வந்து கிரகங்கள்னால எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற அர்த்தத்தில் பாடியிருப்பார். அதுதான் இந்த பாடல். இது வந்து இந்த navagraham கோளாறுகள் இருந்தாலோ இல்லை வந்து ஏதாவது வந்து பாதிப்புகள் இருந்தாலோ வந்து இந்த பாடலை வந்து நீங்கள் தொடர்ந்து பாடிட்டு வரலாம். பதினோரு பாடலும் சொன்னாலும் சரி, இல்லை அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு பாடலையாவது நீங்கள் பாடிட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நான் வந்து இந்த பதினோரு பாடல்களும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பாடல் என்ன, நான் வந்து இந்த முதல் பாடல் மட்டும்தான் சொல்ல போகிறேன். பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே அப்படிங்கிறது தான் பாடல். நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். வேயுறு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே அப்படிங்கிறது தான் பாடல். அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா, உமை உமையாளை வந்து தன்னோட ஒரு பாகமாக கொண்டவனே, கங்கையை முடிமேல் அணிந்தவனே, பிறையை முடிமேல் சூடியவனே, நல்ல வீணை இசையை கொடு கொடுக்கும் சிவபெருமானே, இந்த மாதிரி உள்ள சிவபெருமான் என் உள்ளத்துல எப்பவுமே இருக்கும்போது, அதாவது நான் எப்பவுமே அந்த சிவனோட எண்ணங்கள்லையும் சிந்தனையிலையுமே இருக்கும்போது, இந்த மாதிரி கிரகங்கள் ஆன ஞாயிறு திங்கள் செவ்வாய், அதாவது இந்த ஒம்பது கிரகங்களையும் சொல்லி குரு வியாழன் வெள்ளி ராகு கேது, இந்த மாதிரி கிரகங்கள் வந்து எனக்கு எந்த கெடுதலும் பண்ணாது, எப்போவுமே நல்லதே தான் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட அர்த்தம், விளக்கம். இன்னைக்கு இந்த பகுதி உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் உங்களை இன்னொரு பகுதியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.